சார், இஸ்ரேல் ஈரான் இடையே திரும்ப பார்த்தீங்கன்னா பதற்றம் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? முக்கியமான இடத்தை தாக்கிறதா சொல்லப்படுகிறதுல பின்னணி என்ன சார்?
சார், இது ரொம்ப சீரியஸான சமாச்சாரம். நீங்கள் திடீர்னு நம்ம உள்ளூர் அரசியலேருந்து வெளிநாட்டு ஜியோ பாலிட்டிக்ஸ் போயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஈரானுடைய அணு ஆயுத குவிப்பு, அணு ஆயுத மெட்டீரியல்ஸ் இருக்கிற அந்த கிடங்குகள் எல்லாம் தாக்கிறதா நோக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது நம்பிக்கை இல்லை. எனக்கு வந்து அதில் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை, நம்ப தகுந்த தகவல் இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம பண்ணோமா ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பண்ணோமா இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் இப்போதானே தெரியும் அதை வந்து பாகிஸ்தானுடைய அணு ஆயுதம் இல்லைப்பா, அது அமெரிக்காக்காரன் கொண்டாந்து வச்சிருக்கிறான் அப்படின்னு.
ம்.
அமெரிக்காக்காரனுடைய அணு ஆயுத குவிப்பு அங்கே இருக்குது. அங்கே தான் நாம் போயிட்டு சகாய் ஹில்ஸ்லேயும் கிரணா ஹில்ஸ்லேயும் முன்பக்க வாசல்லையும் போட்டு தள்ளிட்டோம், பின்பக்க வாசல்லையும் போட்டு தள்ளிட்டோம், நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்குது. அது இன்னுமே அது பிரயோஜனமே படாது. ஏன்னா அந்த சிஸ்டம் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ். உள்ளுக்குள்ள எவ்வளவு குரோர்ஸ் ருபீஸ் ஒர்த்து அணு ஆயுதங்கள் இருந்ததோ, மெட்டீரியல் இருந்ததோ, எல்லாமே வேஸ்ட்டு அமெரிக்காவுக்கு. அது பாகிஸ்தானோடது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் ரெண்டு மூணு நாளாக தான் அவனுக்கு தெரியுது அமெரிக்காக்காரனோட தான் அப்படின்ட்டு. ஆனால் அதை இன்னும் ஊர்ஜிதப்படுத்த முடியல, யாரும் ஊர்ஜிதப்படுத்த முடியாது. ஏன்னா அமெரிக்காக்காரன் ஒத்துக்க மாட்டான், பாகிஸ்தான்காரன் அதை சொல்லவும் மாட்டான். அதனால அது அப்படியே கிடக்கட்டும். ஒரு india பண்ணிச்சு சொன்னால் நான் ஏன்டா பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுமா தோணாதான் அவனுக்கு? இஸ்ரேல் வந்து இந்தியாவோட கம்மியாக டெக்னாலஜியில், ப்ரெசிஷனில், அக்யூரேட் பாம்பிங்கில் அவங்க கரெக்டாக பண்ணுவானுங்க. ஆனால் எனக்கு என்ன தோன்றது, இது வந்து ஒரு லிமிட்டட் வார் மாதிரி தான் இருக்கும். இந்த வாரினுடைய விளைவுகள் வந்து ரொம்ப பெருசாக ஆக விட மாட்டாங்க. iran நமக்கு நட்பு நாடு, இஸ்ரேலும் நமக்கு நட்பு நாடு. இப்போ யார் பக்கம் சாயறது? நம்ம ரெண்டு பக்கம் இப்போ ரெண்டு பேர் பக்கமும் நம்ம சாய அவசியம் கிடையாது. iran மேலே, iran கிட்ட நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே சமயம் அவங்களுடைய ஆயில் நம்மளுக்கு வருது, க்ரூட் ஆயில் வந்துகிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்து ருஷ்யா, அமெரிக்காலேருந்து கூட வருது ஆயில், சவுதி அரேபியா, iran, இந்த மூணு நாலு கண்ட்ரிஸ் தான், வெனிசுவேலா ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு கண்ட்ரிஸ் தான் இருக்குது. இந்த ஆயில் நம்மளுக்கு வரலை. நாளைக்கு வந்து இந்த ஆயிலெல்லாம் போட்டு அடிச்சுட்டா ஆயில் ஆயில் கிணறுகள் எல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உடனே நம்மளுக்கு வந்து சப்ளை தட்டுப்படும் இல்லையா? அதை வந்து நாம் சவுதி அரேபியாவிலோ இது வேற எங்கேயா வாங்கிக்க முடியும். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அதெல்லாம் ஒன்றும் ஜாஸ்தி கிடையாது. அதெல்லாம் வந்து பெரிஃபரல் லெவலில் தான் இருக்குது, மேனேஜ் ஆயிரும். டிப்ளமேட்டிக்கலி நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா ரெண்டு நாடுகளையும் நம்ம வந்து நட்பு நாடுகளாகத்தான் இன்றைக்கி கூட ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோடி வந்து ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி அட் அ டைம் சொல்லிடுவார், ஏய் கொஞ்சம் சும்மா இருங்கடா அப்படின்ட்டு. அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகிறது இல்லை. ஆனால் அமெரிக்காவும் இந்த யுத்தத்தை இன்னும் அதிகமாக பரவ விடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு india பாகிஸ்தான் வாரில் நாங்கள் தான் வந்து பேச்சு பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம் அறிவித்தோம், அறிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னு அதுக்கு ஒரு பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. அதை நாங்கள் வந்து பொய்ன்னு சொல்லிட்டோம், எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். உக்ரைன் ருஷ்யா சண்டை நான் ஒரு வந்த உடனே ஒரு வாரத்தில் நின்று விடும் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் நிற்கல, நின்ன மாதிரி இருந்தது. அப்புறம் திருப்பியும் போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க ருஷ்யன்ஸு. இப்போ அதில் ரெண்டு இடத்துல அவங்களுக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப்புக்கு மூக்குடைப்பு. அவருக்கு ஏற்கனவே உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அகதிகளே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அகதிகள் சட்டத்திற்கு புறம்பாக அமெரிக்காவுக்குள்ளே வந்து குடியேறி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அகதிகளே அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பி விட்டார்கள். அவங்களுக்கு தூபம் போடுறது லோக்கலில் ரிப்பப்ளிகன்ஸு, சாரி டெமோக்ராட்ஸு. என்னதான் பண்ண முடியும் அவரால்? பொருளாதாரம் டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது, வீழ்ச்சி, பணவீக்கம் எக்கச்சக்கமாக இருக்குது, உள்நாட்டு குழப்பங்கள் ஏகப்பட்டதாயின்னு இருக்கு. அவர் உள்ளே வரும்போதே ஒரு பெரிய இது ஒரு ஒரு ட்ரக் வச்சு ஒருத்தன் இடிச்சான் பாருங்க, பதினாலு பேர் செத்து போனாங்க பாருங்க. இஸ்லாமிய தீவிரவாதம் அவர் உள்ளே வந்த உடனே ஜனவரி மாதம் இன்னும் வரல, ஜனவரி இருபதாம் தேதி தான் அவர் வந்து ஆட்சியை பொறுப்பு ஏற்கிறாரு. பைடனுடைய கடைசி ஒரு வாரத்தில் நடந்தது அது. அது அது ஒரு டெஸ்லாவுடைய ஒரு பெரிய ட்ரக்கு கூட வெடித்து சிதறியதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த இஸ்ரேல் ஈரானுடைய சண்டைங்கிறது வந்து இன்னும் பெரிய அளவில் போச்சு சொன்னால் அமெரிக்காவால் இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடுங்கிறதுனால அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சொல்லும். இஸ்ரேல் ஒரு லிமிட்டெட் பர்பஸ் தான் அவங்க பண்ணுவாங்க. iran சும்மா இருக்குமா? iran சும்மா இருக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், ஒரு இரநூறு ஏவுகணைகளை அனுப்புவான். ஆனால் இஸ்ரேல் என்னடா ப்ராப்ளம்னு கேட்டால் அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அந்த அயர்ன் டோம் அப்படிம்பாங்கல்ல, அது எது உள்ள வந்தாலும் கரெக்டாக வானத்திலே சுட்டு சுட்டதாலே அனுப்பிச்சிருவான். அதனால யாருமே பெனட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும்போது ஈரானோடு மிகப்பெரிய சக்ஸஸ் கொண்டு வரும்னு சொல்ல முடியாது. But at the same time ஈரானை பற்றி ஒரே ஒரு வார்னிங், எச்சரிக்கை நான் உங்களுக்கு தரேன். அணு ஆயுத நாடுகளுக்கு ஒரு கொள்கை இருக்குது, நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி அப்படிம்பாங்க. அதாவது என்னுடைய அணு ஆயுதத்தை இன்னொரு நாட்டின் மீது நான் முதல் முறையாக பயன்படு பயன்படுத்துவது முதல் ஆளாக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இது வந்து எழுதப்படாத ஒப்பந்தம் தான். ஈரானுக்கு அது கிடையாது, அது எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நாடு. ஏன்னா அது வந்து இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய மத நாடு, அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க அயத்துல்லா கோமேனி வந்த போது. அந்த ஒரு காரணம் இருக்கிறதுனால iran நாளைக்கு என்ன பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.